அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரால் இயற்றப்பட்ட ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தின் நான்காவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். பாஹ்வந்தரே மதுஜித ச்ரிதகௌஸ்துபேயா ஹாராவலீவ ஹரிநீலமயி விபாதி காமப்ரதா பகவதோபி கடாட்சமாலா கல்யாணமாவஹதுமே கமலாலயாயாः. பாஹ்வந்தரே மதுஜிதஸ்ரிதகௌஸ்துபேயா ஹாராவலீவ ஹரிநீலமயி விபாதி காமப்ரதா பகவதோபி கடாட்சமாலா கல்யாணமாவஹதுமே கமலாலயாயாः. பாஹ்வந்தரே மதுஜிதஸ்ருதகௌஸ்துபேயா ஹாராவலீவ ஹரிநீலமயி விபாதி காமப்ரதா பகவதோபி கடாட்சமாலா கல்யாணமாவகதுமே கமலாலயாயாः. இதன் பொருள், மது என்று அழைக்கப்படும் அரக்கனை வெற்றி பெற்றதன் அடையாளமாக நீலநில மணிமாலையுடன் காட்சி தரும் பகவானுடைய மார்பிலே உறைந்து கிடக்கும் போது ஸ்ரீ மகாலட்சுமியின் கண்கள் பகவான் மார்பில் கிடக்கும் நீல நிற கற்கள் போன்று தோன்றுகின்றன. அந்த அருட்பார்வையானது எனக்கு எல்லாவித நன்மைகளையும் அருளட்டும் என்று வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.